நீ இன்னும் நல்ல நான் உன்னை விட நல்லவன் பரவாயில்ல, அவன் அரசாளட்டும், ஆனா முறையில்லை. ஓகே, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லைங்க. இன்னைக்கு பேசுற உணர்வு மேலாண்மையில் மேலோங்கி இருந்தால் கோசலை. இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் கீழே போயிட்டு இன்டலெக்டா யோசிக்க ஆரம்பிச்சு அழிச்சு போட்டா கைகேயி. நீங்க மண்டோதரிய திட்டுறீங்கல்ல, இங்க ராவண மாதிரி புருஷன் இருந்தா என்னங்க பண்றது? அவன் மேல ஆசையா வேற இருக்குதே புருஷனை, அவனை தவிர்த்து வேற யார் மேலேயும் இல்லையே கவனம், அவன் தானே எல்லாம்னு இருக்கிறான். அவன் நாசமா போறான், அவன் அசிங்கமா இருக்கிறான், அவன் என்னமோ பண்றான், நான் என்ன பண்றதுங்க? நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், என்ன பண்ணலாம்? விட்டுட்டு வந்துடலாமா? நீ முடியாதுங்க. என்னை கேட்டா இந்த நாட்டுல குடும்பம் என்கின்ற நிறுவனத்தை தக்க வைப்பதற்காக எத்தனையோ மண்டோதரிகள் நம்முடைய தாயாகவும் நம்முடைய வீடுகளில் மனைவியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க கேட்டு பாருங்களேன், இங்கேயே நிறைய ஆண்களும் பெண்களும் இருக்கிற, கேட்டு பாருங்க. ஏங்க என் பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்து தாங்க நான் வாழறேன். அதுல ஒருத்தி தான் மண்டோதரி. எனக்கு ரொம்ப புதுசான விஷயம் என்ன தெரியுமா? இந்த காலத்துல மட்டும் இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயும் ஒய்ஃபு கணவனை நிக்நேம் வச்சு கூப்பிட்டுருக்கா தனிமையில. அதை சொல்லி செத்து போயிட்டா. ஆனால் புதுமை என்ன தெரியுமாம்மா? புருஷன் செத்துட்டா, மனைவி செத்துட்டா, ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல புதைக்கணும். யாரை முதல்ல புதைக்கிறது சொல்லுங்க? யாரை புதைக்கிறது முதல்ல? ஒரே நேரத்துல புதைச்சிடலாமா? எப்படி புதைக்கலாம்? ஒரே இடம்தான் இருக்கு. கணவனை புதைச்சிட்டு அதுக்கு மேல மனைவியை புதைக்கலாமா? சரியா ஐயா? ஊர் தலைவர் பெரியவர் சொல்லிட்டார், கம்பர் மாத்திட்டார். போயா, எதற்காக நீ அலைந்தாய்? உன்னுடைய தாலியை அணிந்து கொண்டு நீதான் கணவன், இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த தகைமையை அந்த குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு இருந்தாலே அவளை முதல்ல உள்ள போடுங்கடா, அதுக்கு மேல போடுங்கடா ராவணனை. நீ என்ன இருந்தாலும் எங்க அம்மா சொல்லுவாங்க, ஹத்தி பிர்த்தா காவும் காவும் கிஸ்கா ஹத்தி உஸ்கா நாம்பாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? யானை ஊர் ஊரா சுத்தலாமா, எங்க சுத்தினாலும் யாருடைய யானையும் அங்க வந்து அடங்குமா? அது நீ ஆயிரம் பெண்களிடத்தில் நீ காமம் கொள், நீ ஆயிரம் பெண்களிடத்தில் எங்கேயும் போ, உன்னுடைய மனைவி உன் பத்தினியாக உனக்காகவே உன் பிள்ளைகளுக்காகவே இருக்கிறாள் என்றால் உன்னுடைய கடைசி வினாடியில் நீ அடங்கக்கூடிய இடம் அந்த மனைவிதான் என்று சொல்லி முதலில் மண்டோதரியை போட்டு அதுக்கு மேல ராவணனை புதைச்சாங்க. குறிப்பு இருக்கிறது ராமாயணத்தில்.
ராவணன், ராமன், மற்ற எல்லா பாத்திரங்களும் ஒரு இலக்கை நோக்கி, ஒரு கதியை நோக்கி இயங்குகின்ற ஏற்கனவே விதிக்கப்பட்ட காலம் எழுதிய கதை. அதை ஒன்னொன்றாக ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக அடுத்த அடுத்த களத்துல கொண்டு வந்து நாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரேபிடோல டூ வீலர்ல வந்துருச்சுங்க இப்போ ரேபிடோ. அவ எல்லை நீத்த உலகம் யாவையும் சொல்லினால் சுடுவேன், உன்னோட நான் வந்து வரமாட்டேன்ட்டால. என்ன இருந்தாலும் நீ ஆம்பளைன்னு சொல்லிட்டு உன் உடம்பு சொல்லுது. நீ என்னதான் எனக்கு சேவகனாக ராமனுக்கு பக்தனாக இருந்தாலும் உன்னை ஆண் என்று சொல்லுகிறது. உன் மேலெல்லாம் நான் ஏறி உட்கார மாட்டேன், அதுக்கு நான் இங்கேயே காத்திருக்கிறேன், அவனை வந்து கூட்டு போக சொல்லு. அப்படி சொன்னால அதுதான் பயிர்ப்பு, உடம்புல இருக்கும் அது. அது புதுமை பெண்களுக்கும் இருக்கு, இருக்கணும். அப்பதான் தன் உடல் தன் வாழ்க்கை பாதுகாக்கப்படும். இருக்கணும். நான் எப்பவுமே சொல்லுவேன், இருக்கணும், தப்பில்லை. எல்லாரும் நினைக்கிறாங்களா, இப்ப நான் வந்தேன், இதை போத்துனீங்கல்ல, எல்லாருக்கும் இதை கொடுத்தீங்கல்ல, ஏன் கொடுத்தீங்க, ஏன் கொடுத்தீங்க? நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஏன் போர்த்துனீங்க? மரியாதை சொல்கிறோமா இல்லையா? உடலை துணியால் மறைத்திருப்பது மரியாதை. சபைக்கு வந்தால் உடலை மறைத்து கொண்டு வா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சபை நாகரிகம், தமிழ் மரபு இதை சொல்கிறது. பன்னெடும் காலமாக சொல்லிக்கொண்டே வரக்கூடிய அத்தனை செய்திகளையும் உருக்கி உருக்கி எடுத்து பார்த்தால் ராமாயணத்தை ஏன் இந்த சமூகத்தினால் விடு விட முடியலைங்க? நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னால லண்டன் போயிருந்தேங்க. அதுக்கு முன்னால தமிழ்ச்சங்கத்துக்கு போயிருந்தேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னால லண்டன் போயிட்டு வரேன், கம்பன் கழகம். ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஆஸ்திரேலியா போயிருந்தேங்க, மெல்பர்ன், கம்பன் கழகம். இப்போ அக்டோபர் மாசத்துல போறேங்க, சிட்னி, கம்பன் கழகம். இதோ யாழ்ப்பாணம் கொழும்பு, கம்பன் கழகம். கம்பன் கழகங்கள் ஏன் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன என்றால் எந்த மதத்தையும் வளர்ப்பதற்காக அல்ல, மானுடத்தை வளர்ப்பதற்காக, குடும்பம் என்கின்ற நிறுவனத்தை வளர்ப்பதற்காக, உலக சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்காக. அந்த பெண்கள் எப்படி பழைய விஷயங்களை சொல்லுகின்றவர்களாக இருக்க முடியும்? அவர்கள் என்னாலும் கொண்டு போகின்ற அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய மரபை உடைக்காமல் புதுமையான கருத்துக்களை அதை சேர்த்து கொண்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை இன்னும் செழுமையாக்குகின்ற வாய்ப்பை பெறக்கூடிய முன்னுதாரணங்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். சில விஷயங்கள் பழமையான விஷயங்கள் இருந்தாலும் அது நெகட்டிவ் கேரக்டராக தான் சொல்லப்பட்டிருக்கும்.
பாசிட்டிவ் கேரக்டர் அது சொல்லப்பட்டிருக்கு என்றால் அதற்கு மேலாக அந்த நிறுவனத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு கடப்பாடு இருந்திருக்கும். நான் பெண்ணியம் பேசுவதே இல்லை, நான் பெண் விடுதலை பேசுகிறேன். இரண்டுத்திற்கும் வித்தியாசம் உண்டு. பெண் விடுதலை குடும்பம் என்ற நிறுவனத்தின் மீது நம்பிக்கை கொண்டது. பெண்ணியம் குடும்பம் என்ற நிறுவனத்தை தகர்ப்பது. நான் குடும்பம் என்ற நிறுவனத்தில் நம்பிக்கை கொண்டவள். தலைமுறையின் மீது நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இந்த தலைமுறை சிறப்பாக வாழ வேண்டும் என்றால், இந்த நிறுவனம் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு பெண் அச்சாணியாக இருந்து இந்த குடும்பத்தை, இந்த நாட்டை, இந்த சமூகத்தை செலுத்த வேண்டும். அவளுக்கு எப்படியான சூழ்நிலைகள் எல்லாம் வரும், அந்த சூழ்நிலைகளை அவள் எப்படி கடந்து போவது என்பதாக நாம் யோசிக்க வேண்டும். நான் அமைதிக்காக சொல்லுகிறேன். நெருப்புல இறங்குனதுக்கு அப்புறமா படிச்சு பார்த்தா தெரியுதுயா, தப்புதான்யா. மனைவி அவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லி நெருப்புல இறங்குனது தப்பு தான். சரி, ராமன் எப்பவாவது சாரி கேட்டானா? அதை ஒரு தேடினங்க நான். அந்த மீட்சி படலத்துல அவ வந்து இறங்கின உடனே சீத்தை சைலண்டா நடக்கிறா. அந்த பகுதிகளுக்கு போகும்பொழுது ராமன் தான் சீத்தை கிட்ட பேசுறான். இங்க பாரேன், அந்த அதை அங்கிருந்து தான் நாங்க படையை கொண்டு வந்தோம். இதோ இங்கல்ல, இங்கதான் அந்த பெரிய போர் அங்க நடந்தது. கும்பம் நிறந்தால அது அங்கதான் அப்படின்ட்டு. இந்த ஆம்பளைங்க அப்படிதாங்க சாரி கேட்பாங்க, டைரக்டாலாம் கேட்காதுங்க அதுங்க. என்னப்பா இன்னைக்கு சமையல்? விஷத்தை வச்சிருக்கேன், நீ முதல்ல சாப்பிட்ருப்பா, நான் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா வரேன் அப்படிதான் பேசுவாங்க. ஆண்களுக்கு அப்படி பேச தெரியாது. பெண்களை போல் அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு எதிர்பார்க்க தெரியாது. சோ what, Y நாட்னு கேட்பானுங்க. ராமனும் விதிவிலக்கல்ல. போகின்ற பொழுது மனைவியோடு அவன் சேர்ந்து பேசிக்கொண்டு செல்லுகின்ற பொழுது அவள் பேசியதெல்லாம் அவள் பெருசா நினைக்க கூடாதுங்கிறதுனால அவளை சமாதானப்படுத்தி கொண்டே சென்றானோ என்கின்ற வகையில் தான் கம்பன் படைத்தானோ என்ற பொழுது இந்த குடும்பம் என்ற நிறுவன தகர்ப்பு இல்லாமல் உத்தரகாண்டத்தை படைக்காமல் விட்ட அந்த கம்பனுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, குடும்பம், உறவு, மானுடத்தை பேணுகின்ற பெண்களைத்தான் அவன் படைத்தான், அது என்னாலும் இருக்கக்கூடிய புதிய வார்ப்புகளே என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.